எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா
என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா புதுசாக சொந்தமாக அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க துபாயில். ஸோ அவங்கள தான் லாஸ்ட் வீக் விசிட் பண்ணிட்டு வந்திருந்தோம். வீடு ரொம்ப அழகாக அடுக்கி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு குட்டி ஹோம் டூர் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ வாங்க நம்ம வீடை சுற்றி பார்க்கலாம். இப்போ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான போர்டு வச்சுருப்பாங்க, welcome home அப்படின்ட்டு. இவங்க வீட்டை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா செம்ம பெரிய ஹாலுங்க, நல்ல பெரிய ஹாலு. ஆராதி அங்கேருந்து இங்கேருந்து உருண்டு உருண்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாக் வச்சுருக்காங்க, ஒரு பெயிண்டிங் வெட்டிட்டு அதுக்கு கீழே ஷூ ரேக் வச்சுருப்பாங்க. அப்புறம் கீழெலாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பவுலு, அப்புறம் செடியெலாம் நிறையா வச்சுருப்பா. அவளுக்கும் செடினா ரொம்ப பிடிக்கும். வீடு ஃபுல்லாகவே நிறைய செடி வச்சுருந்தா. அழகாக என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் கண்ணாடி வச்சுருந்தா. ஸ்டாண்டிங் கண்ணாடி பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு அழகாக பார்த்துட்டு வெளியில் போகலாம். அப்புறம் இந்த மாதிரி ஷெல்ஃபு, அதில் நிறைய ஷோகேஸ் ஐட்டம்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹால் ரொம்ப பெருசுன்றதுனால நல்லா அகலமான சோஃபா, ஒரு ரெண்டு சேர் மாதிரி சோஃபா போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நீட்டு சோஃபா ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் தூங்குறதுக்காக படுத்துக்கிட்டே டிவிலாம் பார்க்கலான்றதுக்காக போட்டு வச்சுருந்தோம். நாங்கள் வந்து தான் இதை போட்டிருந்தோம். அது வரைக்கும் ஹால் நல்லா நீட்டாக தான் இருந்துச்சு. நல்லா பெருசாக ஒரு டிவி யூனிட் வச்சுருக்காங்க. அப்புறம் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மணி பிளானட்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. டிவியோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மணி பிளானட், ரைட் சைடில் கிட்டார் வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டு. ஒரு ரூமு, ரெண்டு பாத்ரூம் இருக்கும். இதுதான் வந்து ரூமு. இதில் வந்து ஒரு கட்டில் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் லைட்லாம் அழகாக இருந்துச்சுங்க. நல்லா கூட மாதிரி லைட்டு. கட்டிலுக்கு பக்கத்தில் ரெண்டு சைட் டேபிள் போட்டிருக்காங்க. ரொம்ப மினிமலைஸ்டாக தான் வச்சுருந்தாங்க என் தங்கச்சி. அவளுக்கும் அந்த மாதிரி தான் பிடிக்கும். இப்போ எப்படி நான் வச்சுருக்கணும் அந்த மாதிரி. அங்கே நல்லா ஒரு பெரிய விண்டோ இருந்துச்சுங்க அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா. ஹால்லேயும் ஒரு பால்கனி இருக்குது. ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய விண்டோ கிளாஸ் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஆராத்யாவுக்கு அங்கேருந்து அந்த ஹை ரைஸ்டு பில்டிங்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. அப்பார்ட்மெண்ட்க்கு கீழே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். இங்கேருந்தே நம்ம காரை பார்க்கலாம் பார்க் பண்ணியிருக்கிறத. வீடை சுற்றி எங்கே பார்த்தாலும் நீங்கள் செடி பார்க்கலாம். பாத்ரூமில், ஹாலில், ரூமில் எல்லாத்துலேயுமே. இதுதான் பாத்ரூம்.
ரூம்லேருந்து அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா சாமி ரூம் செட் பண்ணி வச்சுருக்காங்க சின்னதாக, அழகாக இருந்துச்சு அதுவும். அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சன். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டும்தான் கொஞ்சம் சின்னது, பட் சூப்பராக இருந்துச்சு. நல்லா காம்பேக்டாக குட்டியாக அழகாக இருந்துச்சு. ஓவன் வச்சுருக்காங்க, அப்புறம் ஸ்டாண்டிங் அடுப்பு, அப்புறம் ஏர் ஃப்ரையர் வச்சுருக்காங்க. கிச்சனுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய பீங்கான் ஐட்டம், கிளாஸ் ஐட்டம் அதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அப்புறம் கத்தி ஸ்டாண்டு அங்கே பாருங்கள், அது நிறைய யூனிக் யூனிக்கான பீசஸ் ஆஃப் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் அவ்வளோ வீடியோ எடுக்கல, கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். கிச்சன் டூர் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் நம்ம ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ஒரு பெரிய பால்கனி தெரியுதா? நல்லாயிருக்கும், பால்கனியும் நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியோட ஆஃபீஸ்க்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கு எல்லாமே ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால, அப்பார்ட்மெண்ட்டும் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால நல்ல பெரிய ஹாலு, ரூமுமே பெருசு, ரெண்டு பாத்ரூமு, கெஸ்ட் பாத்ரூமும் இருக்குது. அதெல்லாம் வச்சு என்ன பண்ணாங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டை சொந்தமாகவே வாங்கியாச்சு. நம்ம துபாயில் வீடு வாங்கலாங்க சொந்தமாகவே. ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா என் தங்கச்சியோட ஓன் ஹவுஸ் தான். இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே ரொம்ப ஹைலைட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு ஏரியா இருக்குங்க, ப்ளே ஏரியான்ட்டு. அது மாதிரி ஸ்விம்மிங் பூல் இருக்குது மாடியில். இது கூட்டுட்டு போய் அந்த ப்ளே ஏரியாவில் விட்டுட்டா முடிஞ்சுது. ஜாலியாக அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க, நம்மளுக்கும் டைம் பாஸ் ஆகிடும். இன்னும் பெரிய பிள்ளைங்களாம் ஆயிட்டாங்கன்னா அவங்களே போய் விளையாடிட்டு அவங்களே வந்துடுவாங்க. ஃப்ரீ ஜிம் இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது, பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. வீட்டை சுற்றி அவ்வளோ செடிகள் வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த போன்சாய் மரம். இப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா ஆராத்யாவை கூப்பிட்டுக்கிட்டு ஸ்விம்மிங் பூல் தான் போயிருந்தோம். அவங்க முக்கியமாக இங்கே வந்ததே பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் போகிறதுக்காக தான். ஸோ நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு தான் இறங்கி போனோம். இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து நின்று சுற்றி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வில்லா தாங்க. ஆனால் இந்த வில்லா எல்லாமே வாங்கியாச்சு, எல்லாமே விற்றுடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. என் தங்கச்சி கூட ஃபஸ்ட்டு வில்லா வாங்கலான்னு தான் இருந்தாங்க. அப்புறமா தான் இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டாங்க. நான் சொன்ன ப்ளே ஏரியா இதுதாங்க. நல்லா பெருசாக இருக்குது அதுவும்.
ஸோ நைட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இது அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி இருக்கும். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.